Armstrong கொலை வழக்கில் கைதான 11 பேரை 5 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க எழும்பூர் நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர் சாமுவேல் எபினேசரிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். சாமுவேல் எபினேசர், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட 11 பேரிடம் விசாரணைகளை அவர்கள் எடுக்க 5 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கேட்டிருக்கின்றது. நீதிமன்றமும் அனுமதி வழங்கியிருக்கின்றது. இது குறித்த முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், ஆம்ஸ்ட்ராங் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று 6 பேர் கொண்ட கும்பலால் அதாவது வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இந்த கொலை வழக்கில் 11 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தற்பொழுது இந்த 11 பேருக்கும் அதாவது காவல் கஸ்டடியில் எடுக்க செம்பியம் காவல் நிலையம் தரப்பில் அதாவது மனு தாக்கலானது செய்யப்பட்டிருந்தது. அவர்களுக்கு 7 நாள் கஸ்டடி வழங்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டிருந்தனர். ஆனால் அவர்கள் நீதிமன்றத்துக்கு வந்து அந்த மனு மீது விசாரணை மேற்கொள்ள அதாவது குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என கருதி அதாவது இன்றைய தினம் பூந்தமல்லியில் உள்ள சிறையிலிருந்தே அவர்களுக்கு அதாவது காணொலி காட்சி மூலமாக விசாரணை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து அதாவது குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு அதாவது 5 நாட்கள் காவல் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க எழும்பூர் நீதிமன்றமானது உத்தரவானது தற்போது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதாவது புன்னை பாலு, ராமு, திருவங்கடம், திருமலை, செல்வராஜ், மணிவண்ணன், சந்தோஷ், அருள், கோகுல்ராஜ், விஜய், சிவசக்தி ஆகிய 11 பேரும் தற்பொழுது பூந்தமல்லி சிறையில் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது அவர்களை காவலில் எடுத்து விசாரிக்க அதாவது நீதிபதி உத்தரவானது பிறப்பித்துள்ளார். இந்த உத்தரவின் அடிப்படையில் இன்று மாலை முதலே காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதியானது வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சாமுவேல் எபினேசர்.